ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க உள்ள மதுக்கடைகளை ஃபுல்லா இழுத்து மூடுனா மட்டும்தான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் வந்து சொல்றாரு. இவர் இது மட்டும் தான் சொல்லியிருக்காரா அப்படின்னா இல்ல. சமீப நடந்த கரூர் சம்பவத்துல ஏன் இன்னும் விஜயை கைது பண்ணல திமுக, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையில ஒரு கள்ள உறவு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியையும் வலிமையா வச்சிருக்காரு. இவரோட இவர் இதை சொன்னதுனால நம்மளுக்கு சந்தேகம் வருதா அப்படின்னா இல்ல. இவர் முக்கியமா குறிப்பா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் இடைப்பட்டு நடந்தது தாவேக்கோட முதல் பொதுக்கூட்டம், மாநில பொதுக்கூட்டம் வந்து விக்கிரவாண்டியில நடந்துச்சு. இந்த பொதுக்கூட்டத்தப்ப விஜய் வந்து வெளிப்படையா ஒரு அறிவிப்பு விடுறாரு, எங்களோட கூட்டணிக்கு வர கட்சிகளுக்கு அதிகார பகிர்வு கொடுப்போம் அப்படின்னு. இந்த அகி அதிகார பகிர்வு அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன உடனேயே மொத்த ஆளா அதையே எடுக்க உள்ள வையா முதல்ல அப்படிங்கிற மாதிரி துடிச்சுக்கிட்டு வந்தது திருமாவளவன் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம, அது கொடுத்ததோட மட்டும் இல்லாம கூட்டணிகளை பத்தி வெளிப்படையா பேசக்கூடாது, அது மறைமுகமா செயல்படுத்த வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவுக்கு ஒரு அறிவுரையும் கொடுத்திருக்காரு. இந்த அறிவுரைய எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? ஒருவேளை திமுக கூட்டணி உடஞ்சிருமோ, உடையிறதுக்கான சந்தேகங்கள் வாய்ப்பு இருக்கோ? நம்மளுக்கு சந்தேகமா தான் இருக்கு. இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்ப்போம். நன்றி.